வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவால் ஓரங்காட்டப்படும் மாஜி அமைச்சர் காரில் ஏற வந்த செல்லூர் ராஜாவை கீழே இறக்கிவிட்ட அவமதித்த எடப்பாடியா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரை கட்சியில் மூத்த நிர்வாகியான செல்லூர் ராஜாவை தனது காரில் ஏறவிடாமல் இறக்கிவிடப்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் செயலால் தான் தென் மாவட்டங்களிடையே கடும் அதிருப்தியும் ஏற்படுத்தியுள்ளதா. அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தலைமை பொறுப்பிற்கு வந்த பிறகு மூத்த நிர்வாகிகளை ஓரங்கட்டுவதாக கட்சியிலிருந்தே மத்தியில் பேச்சுகளும் எழுந்துள்ளன. குறிப்பாக சசிகலா, டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் விவகாரங்களில் இவர்கள் சார்ந்த சமூகத்தில் உள்ள மூத்த நிர்வாகிகள் எல்லாம் எடப்பாடி கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறுகிறதாம். அதாவது குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றும் மூத்த நிர்வாகிகளுக்கு எதிரானவர்களை கட்சிக்குள் வளர வைத்து விடுவதாகவும் கூறியிருக்கிறார். மதுரை மாவட்டத்தில் கூட ஏற்கனவே செல்லூர் ராஜா, உதயகுமார், ராஜசெல்லப்பா ஆகியோரெல்லாம் தனித்தனியாக அணியாக இருந்துதான் அரசியல் செய்து வருகிறார்கள். இவர்களில் யார் பெரியவர் என்று அரசியல் யுத்தம் செல்லூர் ராஜாவிற்கு மட்டுமே உதயகுமாருக்கும் இடையே போய்கொண்டிருக்கிறது. அதே நேரம் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் விவகாரங்களில் கூட செல்லூர் ராஜா தரப்பு அக்கட்சி வாசிப்பதும் உதயகுமாரே விமர்சனத்தில் உச்சிக்கே சென்று தாக்குவதும் எடப்பாடி பழனிசாமியத்திற்கு கவனம் சென்றுள்ளதா. இதே போலதான் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கட்சியின் மத்தியில் ராஜேந்திர பாலாஜி கூட செல்வாக்கு உள்ளவர் என்றும் இதை விரும்பாத அவர் எதிர்ப்பு அங்கு அவருக்கு எதிராகவே ராஜேந்திர பாலாஜியின் ஆதரவாளர்கள் இருந்த ராஜவர்மன் கூட பாஜி அமைச்சர்கள் மா பாண்டியராஜன் மற்றும் வைகை செல்வன் ஆகியோருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறதா. சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரை மாஜி அமைச்சராக பாஸ்கரன் தரப்பை புறக்கணித்து எடப்பாடி தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏ செந்தில்நாதன் தரப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவதாக தெரிகிறதா. மாஜி அமைச்சரான பாஸ்கரனை கண்டுகொள்வதில்லை. குறிப்பாக நடந்த சிவகங்கை மாவட்டம் சுற்றுப்பயணத்துக்கு எடப்பாடி வந்தபோது கூட பாஸ்கரன் தரப்பை கண்டுகொள்ளவே இல்லை என்றுதான் செய்திகள் வெளிவந்தன. பேசிய இடத்தில் அவரது பெயரை உச்சரிக்கவில்லை. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பாஸ்கரனை சந்தித்து நலம் விசாரிக்கவில்லையா. இப்படியான நிலையில்தான் சிவகங்கை மாவட்ட அரசியலை எப்படி எதிர்கொள்கிறது என்றுதான் ராமநாதபுரத்திலோ மூத்த நிர்வாகியான அன்வராஜாவை கண்டுகொள்ளவில்லை. இதனால் அவர் திமுகவிற்கு சென்று விட்டார். மற்றொரு மாஜி அமைச்சர் மணிகண்டன் தரப்பிற்கும் எடப்பாடி தரப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன. மாறாக தற்போது மாவட்ட செயலாளர் முனியசாமி தரப்பை மட்டுமே கையில் எடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இந்த அணுகுமுறையெல்லாம் தென் மாவட்டத்தில் அதிமுகவில் பெரும் அதிருப்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தியுள்ள தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் பிரச்சார பயணம் மேற்கொண்டுள்ளார். கடந்த 30ஆம் தேதி சிவகங்கை மாவட்டம் கீழடியுள்ள அகழ்வாய் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டாராம். முன்னதாக மடப்புரத்திலிருந்து வந்த எடப்பாடி பழனிசாமி கீழடி எல்லையில் மதுரை மாநகர் மாவட்டத்திற்கு அதிமுக சார்பில் மாஜி அமைச்சர் செல்லூர் ராஜா தலைமையிலான நிர்வாகிகள் வரவேற்பு அளித்தனர். அந்த வகையில் தான் பின்புறம் கார் கதவை திறந்த உள்ளே சென்ற உட்கார முயன்றபோது செல்லூர் ராஜாவை முன் சீட்டிலிருந்த எடப்பாடி பழனிசாமி பாதுகாவலர்கள் சொல்ல பின்னால் திரும்பி கையை காட்டியவாறு வேண்டாம் வேண்டாம் அண்ணே அண்ணே பின்னால் அந்த வண்டியில அதிலும் வாங்க அதுல வாங்க அடுத்த வண்டியில வாங்கனே என கூறிய எடப்பாடி பழனிசாமி தனது காரில் ஏற விடாமல் செல்லூர் ராஜாவை தடுத்து நிறுத்தினாராம். இதை சற்றும் எதிர்பாராத செல்லூர் ராஜா அவர்கள் காரில் பின்புறம் கதவை மூடிவிட்டு இறுகிய முகத்துடன் கூட்டத்திலிருந்து வெளிவந்தாராம். அப்போதுதான் மற்றவர்கள் எடப்பாடியை வரவேற்றுக் கொண்டிருந்த போது செல்லூர் ராஜா எடப்பாடியை கண்டுகொள்ளாமல் மனவேதனையில் திரும்பும் செல்லும் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதள இணையத்தில் பெரும் வைரலாகி வருகிறதாம்.
காரில் ஏற்றாதது ஏன் செல்லூர் ராஜா விளக்கம். எடப்பாடி அவமதிப்பது குறித்து செல்லூர் ராஜாவிடம் கேட்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒய் பிரிவிலிருந்து இஜட் பிரிவு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதான் பாதுகாப்பு காரணங்களாகவே என்னை காருக்குள் ஏற்றவில்லை என்று, காரில் பாதுகாப்பு இருந்ததான் அடுத்த காரில் நான் ஏறி சென்றேன் என்று செல்லூர் ராஜா விளக்கம் அளித்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.